இன்றைக்கு தேர்தல் முடிவுகள் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் எனக்கு இந்த கவிதை ஞாபகத்துக்கு வந்தது. அப்போ உடனே போயிட்டு அந்த புத்தகத்தை தேடி கண்டுபிடிச்சு, அந்த கவிதையும் கண்டுபிடிச்சு இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் படித்து காட்டலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். இந்த கவிதை கொஞ்சம் பெரிய கவிதை தான். ஆனால் எங்கட சனங்களுக்கு இது ரொம்பவே புரியும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நான் படித்து காட்டுறேன். நினைவை கொல்லும் யந்திரம், நினைவை கொல்லும் யந்திரம். அவர்கள் இந்த யுத்தத்தை ஒரு தனி மனிதனுக்கு எதிராகவோ, ஒரு பண்பாட்டிற்கு எதிராகவோ, ஒரு சமூகத்திற்கு எதிராகவோ துவங்கவில்லை. அவர்கள் இந்த வாதிகளை பழிவாங்குவதற்காகவோ, வெறுமனே அச்சுறுத்துவதற்காகவோ, கொடுங்கனவுகளை உருவாக்குவதற்காகவோ மேற்கொள்ளவில்லை. அவர்கள் போதை மருந்துகளை நம் இரத்தத்தில் செலுத்துவது நம்மை பலவீனப்படுத்தவோ, நம் சந்ததிகளுக்கு நம்மை தவறான முன்னுதாரணங்களாக்கவோ, நமக்கு பொய்யான கனவுகளை உருவாக்கவோ அல்ல. அவர்கள் இந்த நகரமெங்கும் வேசியர் விடுதிகளை திறப்பதோ, நிவாரணப் பொருட்களை விநியோகிப்பதோ, அடையாள அட்டைகளை வழங்குவதோ நம்மை பாதுகாக்க அல்ல. அவர்கள் பயந்தார்கள் நம் நினைவுகளைக் கண்டு. நாம் மௌனமாகவே இருந்தோம். ஆனால் நம் நினைவுகள் அவர்களிடம் பேசின. நாம் தூங்காத போதும் தூங்குவதைப் போல நடித்தோம். நம் நினைவுகள் எப்போதும் விழித்தே இருந்தன. அவர்கள் நம் கவிழ்ந்த முகங்களில் டார்ச் விளக்குகளை அடித்து பார்த்தபோது அங்கே எரியும் நினைவுகளை பார்த்தார்கள். அப்போது புரிந்து கொண்டார்கள், அவ்வளவு எளிதாக இங்கிருந்து திரும்பி போக முடியாதென்று. அப்போது துவங்கினார்கள் நம்முடன் நம் நினைவுகளுக்கு எதிரான இந்த யுத்தத்தை. பாடம் செய்யப்பட்ட வரலாறுகளின் அருங்காட்சியகத்தில் ஒரு உயிருள்ள டைனோசராக எழுந்து வருகிறது நம் நினைவுகள். காணாமல் போனவர்கள் தம் அன்னையர்க்கு எழுத முடியாமல் போன கடிதங்களில் எழுதப்படுகிறது அந்த நினைவு. எவை போர்க்குற்றங்கள், எவை அமைதிக்கான நடவடிக்கைகள் என்ற புதரிழந்த விவாதங்களுக்கு இடையே ஒரு நச்சரவமாக நகர்ந்து செல்கிறது இரத்தக்கறை படிந்த அந்த நினைவு. காட்டிக் கொடுப்பவர்கள் ஒரு நினைவை காட்டிக் கொடுக்க முயலும் போது அது வேறெங்கோ நகர்ந்து விடுகிறது. புரட்சிகளை உருவாக்குவது புத்தகங்கள் அல்ல, சாகசக்காரர்கள் அல்ல, பசியோ வன்முறையோ அல்ல. எளிய மனிதர்களின் நினைவுகள் முதலில் ஒரு புகை மூட்டமாக துவங்குகிறது. பிறகு அது இந்த நகரத்தை மெல்ல மெல்ல எரிக்கத் தொடங்குகிறது. அவர்கள் நினைவுகளை அழிக்கும் யந்திரத்தை அந்த நகரத்தின் மையத்தில் நிறுவிய போது அவற்றை சிறைச்சாலைகள் என்றோ வழிபாட்டு தலங்கள் என்றோ அழைத்தார்கள்.
தெருவுக்கு தெரு மனித கடவுள்கள் துன்புறுத்தும் நினைவுகளிலிருந்து நம்மை விடுவிக்கும் தியானங்களை போதித்தார்கள். தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாள்களிலும் ஜனங்கள் நினைவுகளுக்கு பதில் சமகால நிகழ்வுகளை திரும்ப திரும்ப அறிய நிர்பந்திக்கப்பட்டார்கள். நினைவுகளை மழுங்கடிக்கச் செய்யும் ஏராளமான கவிதைகள் எழுதப்பட்டன. நினைவூட்டும் கவிதையை எழுதிய ஒரே ஒரு கவிஞன் கொலைக்களத்திற்கு அனுப்பப்பட்டான். மறதி ஒரு தூக்க மாத்திரை. அது எங்கும் இலவசமாக வழங்கப்படுகிறது. அது நம் பொறுப்புகள் அனைத்திலிருந்தும் நம்மை விடுவிக்கிறது. அது நமக்கு நடந்தவை எதுவும் நமக்கு நடந்தவையே அல்ல என்று நம்ப வைக்கிறது. மறதி நமக்கு சக வாழ்வை கற்பிக்கிறது. நல்ல குடிமகன்களாக வாழ்வதற்கு அது நம்மை தயாரிக்கிறது. துரோகத்திற்கும் அவமானத்திற்கும் நம்மை பழக்கப்படுத்துகிறது. நினைவுகள் இனி படிக்கப்படுவதற்கான கதைகளே என அது நம்மை தொடங்குகிறது. ஒரு நினைவை கொல்லும் போது அல்லது அதை வேறொன்றாக திரித்துவிடும் போது நினைவுகளற்ற சமூகம் தன்னை முழுமையாக ஒப்படைக்கிறது. நினைவுகள் அனுமதிக்கப்படாத ஒருவர் வதை முகாம்களிலும் படுக்கையறைகளிலும் ஒரே ஒரு புன்னகையை வெளிப்படுத்துகிறார். நாம் எவ்வளவு தூரம் நிராயுதபாணியாக்கப்பட்ட பிறகும் நம் நினைவுகள் எப்படியோ நம்மிடம் எஞ்சி விடுகின்றன. பிறகு அவை இன்னும் ஒரு முறை எதிர்க்கலாம் என்ற நம்பிக்கையை தருகின்றன. அதீதத்தின் ருசி அப்படின்ற ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு நீண்ட அழகான வலிமிகுந்த கவிதை. நன்றி.